So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம புறாக்கள் ஃபுல்லுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குல்ல, ஸோ இங்கே இருந்த எல்லா புறாவுமே எடுத்து நம்ம செட்டு இருக்குல்ல, செட்டுக்குள்ளேயே வச்சிட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு புறாவும் கிடையாது. ஸோ எல்லா புறாவுமே நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த இருக்குது கேஜி. ஸோ அந்த கேஜிலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ரெண்டு கேஜி மட்டும் நம்ம வந்து சேல்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு கேஜி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு அப்படியே லாஃப்ட்டை பார்க்கலாம். ஸோ லாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா புறாவுமே உள்ளே தான் இருக்குது. இந்த இருக்குல்ல, ஸோ எல்லாமே தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வந்து ஸோ இதில் கொஞ்சம் கர்ண புறாக்கள் வந்து சேல்ஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்டு, அதாவது நம்ம ராம்நாட்டில் இருக்காப்புல அமர் லாஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அது சதம்பாய், அவருடைய புறாக்கள்லாம் கொஞ்சம் சேல்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே பார்க்கலாம், என்னென்ன புறாலாம் சேல்ஸ் இருக்குது, எவ்வளோ ரேட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ வாங்க போய் பார்த்துருவோம் அதையும்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் ஏற்கனவே நம்ம வந்து சேல்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இந்த கர்ணப்புறா தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அடி ப்ளஸ் அது போக வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கு. ஸோ பேடு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. ரிசல்ட்டு கூடியான பேடு தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் கலரில் இருக்குது. ஸோ அந்த இருக்குல்ல இந்த செட்டும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான செட்டு தான். இதுவுமே அதே மாதிரி தான். ஸோ இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த பாயோட நம்பர் போடுறேன். ஸோ எதுனாலும் அதர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து கனெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது போன வாரம் ரீசெண்டாக அவங்க வந்து டோர்னமெண்ட் வச்சுருந்தாங்க. ஸோ டோர்னமெண்ட் வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹயாத் அண்ணா அவர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸும், நம்ம அமர் லாஃப்ட்டு அவர் வந்து செகண்ட் ப்ரைஸு அப்படி அடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்துருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸு. ஸோ அவங்க ஊரில் வந்து ஒரு சின்ன ஒரு இது மாதிரி க ரெடி பண்ணி டோர்னமெண்ட் வச்சுருந்தாங்க. நம்மளை இன்வைட் பண்ணாங்க. ஸோ நம்ம பக்ரீத் டைம்னால நம்மளால் போக முடியலை. ஸோ அதனால சரின்னு சொல்லிட்டு வீடியோ அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புறாக்கள் வந்து நல்லா பறந்துருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பதிமூணு ஹவர்ஸாக என்னமோ சொன்னாங்க. ஸோ அந்த டைமுக்குள்ளே பறந்து நல்லா இது பண்ணியிருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உடையான பேடு தான் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் சேல்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு யாரும் வேணும்னா ஸோ வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் திருப்பாலைக்குடி அந்த ஏரியாவில் தான் புறாக்கள் ஃபுல்லுமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த டோர்னமெண்ட்டில் அவங்க ஜெயித்த ஃபோட்டோஸு அந்த இது அதுவுமே நம்ம வந்து போட்டு விட்றோம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரோ, இந்த புறா பறக்குது பார்த்துக்கிறீங்க.
ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நமக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ராஜா ப்ரோ, ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிக்கும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதனால் அந்த வீடியோ எடுக்கல சரியா?
ஸோ அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம போன வாட்டி போனோம்ல, இப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கோம்ல, இவங்ககிட்ட தான் புறா கிடக்கு.
ஸோ வாங்க அப்படியே போய்ட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கலாம். இதுதான் ஹியாத்தனை. ஸோ யாருக்கும் வேணும்னா இவங்களை கனெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது அமர் லாஃப்ட்டு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் புறாவும் பரிசு அடிச்சிருக்கு. ஸோ வந்தாருக்குல இந்த மூணு கப்பு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் அண்ட் தேர்டு இந்த மாதிரி புறாவை நல்லா ஒரு ட்ரெயின் பண்ணி டோர்னமெண்ட் விட்டு நல்லா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நல்லா ரிசல்ட் கூடியான புறா தான். ஸோ கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்குல்ல இதுதான் பறக்க விட்டது.
ஸோ நம்ம போக முடியாதனால அவங்க வீடியோ அனுப்புனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.